பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
குடியாத்தத்தில் பகுதி நேர புதிய நியாய விலைக்கடை இன்று காலை திறப்பு விழா. குடியாத்தம் அடுத்த போஜனாபுரம் ஊராட்சி சுந்தரக்கோட்டை பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் தன்னுடைய சொந்த பணத்தில் பகுதி நேர நியாய விலைக்கடை கட்டியிருந்தார். ஊராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி ராஜி அவர்கள் தலைமையில் ஒன்றிய பெருந்தலைவர் என் இ சத்யானந்தம் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் கி பழனி, வட்ட வழங்கல் அலுவலர் ஏ பிரகாசம், ஒன்றிய செயலாளர்கள் நத்தம் பிரதீஷ் அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலாளர் சுரேஷ் நன்றி கூறினார். தந்தி செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் கே we are.
இதோ இது பக்கம் வாங்கம்மா.
ஆ, கொஞ்சம் உள்ள போங்க சார்.
நான் சொல்லலாம் என்ன, அந்த இது குத்து விளக்கு ஏத்துற மாதிரியாண்ணா? ஆ சரிண்ணா.
அப்படியே நில்லுங்க மேடம், அப்படியே நில்லுங்க. நான் நில்லுங்க அப்படியே. சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க அப்படியே.
அவர் இவரு கவுன்சிலர் வார்டு.
ஆ, போடுங்க சார். அடுத்து போட்டுருப்பா.
அப்படியே அந்த இது பை குத்துறணும் அப்படியே அவங்க கிட்ட.
இந்த பை பிடிச்சிக்காங்க. அந்த பை போடல இப்போ.
அம்மா,
பையன் மடிச்சு பிடிச்சிக்கமா.
நான் ஒரு மேடம் ஒரு நிமிஷம் சார். டிஎஸ் சார் முன்னாடி வாங்க. சரியா போச்சு, எல்லாம் கம்மி இருங்க அப்படியே.
கை கழுவுற சார்.
தலைவரே கொஞ்சம் எட்டி பாரு அப்படியே. ரைட், போடுங்க மேடம்.
பொறுமை பொறுமை பொறுமை.